இப்போ ஆரிதான் மாஸ் வச்சு டேமேஜ் பண்ணணும், பிளான் போட்டு சண்டை போடும் சனம். முதல்ல சனம துரத்தணும். ஒரு கேப்டன் கிச்சன் டீம் கேப்டன் கிட்ட வந்து யாரு சாப்பாடு கொட்டுனுன்னு கேட்டதுக்கு உடனே இதுதான் சாக்கு என ஒரு சண்டையே கிளப்பிட்டாங்க சனம் ஷெட்டி. எப்போதெல்லாம் யார் டாப்பில் வருகின்றார்களோ அவர்களுடன் சரிக்கு சமமாக நின்று சண்டை போட்டு ஸ்கிரீனில் நல்லாவே தெரிய நடித்து வருகின்றார் சனம் ஷெட்டி. பாலாவுடன் இருக்கும் கோபத்தை அப்படியே ஆரி மீது காட்டி அவருடன் பெரிய சண்டை ஆரம்பித்து விட்டார் நேற்றைய எபிசோடில். பாட்டி சொல்லை தட்டாதே டாஸ்கில் பாலாஜி முருகதாசுக்கு அம்மாவாக நடிக்கணும் என்கின்ற தர்ம சங்கடத்துக்கு ஆளானார் சனம் ஷெட்டி. தங்கச்சியா நடிக்க சொன்னதுக்கு சிவானியே ஜாலியா பாலா அண்ணா என வலிந்து வலிந்து அவர் பின்னாலே வர உனக்கு என்னமா பிரச்சனை என்று ரசிகர்கள் கேள்வி எழுப்பி வருகிறார்கள். கடந்த வார இறுதி நாட்களில்தான் பாலா பற்றி எந்த அளவுக்கு போட்டு கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு போட்டு கொடுத்து பிரபலமானார் சனம் ஷெட்டி. இந்த டாஸ்கின் போது எந்த பிரச்சனையுமே ஆரம்பிக்காமல் இருக்கும் போதே அவரே தன்னால் அம்மாவாக நடிக்க முடியாது, பிக் பாஸ் கன்ஃபெஷன் ரூமுக்கு கூப்பிடுங்க என்று கூறி சென்று வந்தார். இந்த முறை என்ன பஞ்சாயத்து கிளப்பினார் என்றே தெரியவில்லை. அந்த சீனை நேற்றைய எபிசோடில் காட்டவும் இல்லை. சுரேஷ் சக்கரவர்த்தி விளையாட்டாக அடிச்சதை வைத்து பெரிய பூகம்பத்தையே கிளப்பினார். பாலாஜியுடன் டுபாக்கூர், தருதல, அரை பழம் என நினைக்கும் பொழுதெல்லாம் சண்டை போட்டு வந்தார் சனம் ஷெட்டி. இப்போ இந்த வாரம் தலைவரா இருக்கிற ஆரிய வேண்டுமென்றே அசிங்கப்படுத்த பிளான் போட்டிருப்பார் போல சனம் ஷெட்டி. சனம் ஷெட்டி டாஸ்கில் கவனம் செலுத்தாமல் கிச்சன் டீமில் பொறுப்பாக வேலை பார்ப்பது போல நடித்து கொண்டிருந்தார். அங்கே வந்த மிஸ்டர் பர்ஃபெக்ட் ஆரி குப்பை தொட்டியில் சாப்பாட்டை யார் கொட்டினது என்று கேட்டார். அதுக்கு யார் வேணாலும் கொட்டிருக்கலாம், அது நானாக கூட இருக்கலாம் என தெரி விஜய் ரேஞ்சுக்கு பேசினார் சனம் ஷெட்டி. நானா கூட இருக்கலாம்னா என்ன அர்த்தம்? நீங்க கொட்டினீங்க, ஓப்பனா சொல்லுங்க என ஆரி பிடி பிடி என பிடிக்க கொளுத்தி போட்டது வீண் போக்கல, நல்லா வெடிக்க தொடங்கிச்சு. இதுதான் சமயம் என கத்தி கூப்பாடு போட தொடங்கிவிட்டார் சனம் ஷெட்டி. போன வாரம் அவருக்கு ஆதரவாக நின்ற ஆரியே இப்ப அசிங்கப்படுத்த காரணம் அவருடைய கேவலமான கேம் தான் என்று ரசிகர்கள் இப்போ திட்டி வருகின்றார்கள். சனம் ஒரு விஷயம் என்று கூறுகின்றார்கள். நீங்க மட்டுமே பர்ஃபெக்ட் கிடையாது, நானும் பர்ஃபெக்ட் தான் என்று சம்மந்தம் இல்லாமல் சண்டையை பெரிதாக்கிய சனம் ஷெட்டி அர்ச்சனா பாட்டியிடம் போய் உட்கார்ந்து கொண்டு அழ தொடங்கிவிட்டார். சனம்க்கு ஆரி கேட்டது பிரச்சனையே இல்லை. என்ன பிரச்சனைன்னா பாலாவுக்கு அம்மாவாக நடிக்க சொன்னதுதான் பெரிய பிரச்சனையாக அவருக்கு இருந்தது. அந்த குழப்பத்தில தான் நேற்றைய எபிசோடில் அவர் நடிக்கல, அழுது பெரிய கூப்பாடு போட்டு வேறொரு பக்கம் எல்லோருடைய கவனத்தையும் செலுத்திட்டாங்க. இதனால ரசிகர்கள் சனம் ஷெட்டி மேல கொஞ்சம் கோபத்திலையும் இருக்கிறாங்க.